ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து இரண்டாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். காமன் தனக்கு முறையல்லேன் கடல் வண்ணனார் மா மணவாளன் எனக்குத் தானும் மகன் சொல்லில் யாமங்கள் தோறு எரிவீசும் என் இளங்கொங்கைகள் மாமணி வண்ணர் திறத்தவாய் வளர்கின்றவே. காமன் தனக்கு முறையல்லேன் கடல் வண்ணனார் மா மணவாளர் எனக்கு தானும் மகன் சொல்லில் யாமங்கள் தோறு எரிவீசும் என் இளங்கொங்கைகள் மாமணிவண்ணர் திறத்தவாய் வளர்கின்றவே. காமன் தனக்கு முறையல்லேன், மன்மதனால் நான் நலியப்படுவதற்கு ஒரு முறைப்படவில்லை என்கிறான். அதான் முதல் அர்த்தம். காமன் தனக்கு முறையல்லேன், காமன் மன்மதன் என்னை தன்னுடைய மன்மத பானங்களால் நலியப்பெறுவதற்கு எனக்கு முறை கிடையாது, அவனுக்கு உரிமை கிடையாது. ஏன்னு சொல்ல வர்றார். அவன் என்ன சொல்கிறார்? ஏன்னு சொல்லில் சொல்லப்போனால் கடல் வண்ணர் மணவாளர், கடல் வண்ணரான கண்ணபிரான் இருக்கானே மணவாளர், மாமணவாளர், எனக்கு கணவர், புரிஞ்ச, எனக்கு நாயகராக இருக்கிறார். கடல் வண்ணனார் மாமணவாளர் தான். அதனால் என்னாச்சு? தானும் மகன் சொல்லி, தான் அந்த மன்மதனும் மகன், எனக்கு மகன் அப்படின்னு, எனக்கு மகன், அந்த ரிலேஷன் பெருமாளோட புள்ள எனக்கும் புள்ள, அதனால் அவனுக்கு முறையில்லை என்ன நலிவதற்கு. அதான் அர்த்தம். புரியுதா? புரியுதுன்னு நினைக்கிறேன். அதாவது மன்மதன், அதாவது பிரத்யுமன், அவ பிரத்யும்னன் என்கிற அந்த ருக்மிணியோட பையன் மன்மதன் அவதாரம். அதனால் கண்ணன் வந்து கண்ணனுடைய பிள்ளை பிரத்யும்னன். ஆக கண்ணனுக்கு மகன் மன்மதன், பிரத்யும்னன் மன்மதன். அப்போ கண்ணனுக்கு மகனாக இருக்கிற அவன், அவனை மணாளனாக கொண்ட எனக்கும் மகன்தான். அப்படிப்பட்டவன் என்னை நலியக்கூடாது, அவனுக்கு நலிவதற்கு முறையில்லை. இருந்தாலும் என்ன சொல்கிறான்? யாமங்கள் தோறு எரி வீசும். அவன் சதா சர்வகாலமும் இந்த மாதிரி என் மீது என்னை துன்புறுத்துகிற பானங்களை எய்கிறான் அப்படின்னு சொல்கிறான். புரிஞ்சுதா? காமன் தனக்கு முறையல்லேன் கடல் வண்ணனார் மா மணவாளர் எனக்கு தானும்.
மகன் என் சொல்லில் மா மணவாளர் எனக்கு தானும் மகன் சொல்லில், தானும்னா அந்த மன்மதனும் எனக்கு மகன்தான் உண்மையை சொல்ல போனால். அதான் ஆகையினால காமன் தனக்கு முறையல்லேன், மன்மதனால் என்னை நான் நலியப்படுவதற்கான முறை இல்லை அவன். ஆகவே யாமங்கள் தோறும் எரி வீசும், ஆனால் சதா சர்வகாலமும் என் மீது அவனுடைய பானங்களை வீசுகிறான். இப்போ தன்னை பற்றி சொல்கிறார். என் இளங்கொங்கைகள் மா மன்னர் திறத்தவாய் வளர்கின்றவே. என் இளங்கொங்கைகள்னா என்னுடைய தனங்கள் மாமன்னர் திறத்தவாய் பெருமானுடைய ஆசையினால் வளர்கின்றவே. வேற ஒன்றும் இல்லை, பெருமாள் என்னை அணைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆசைப்படுகிறது என்னுடைய தனங்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் சாதாரண அர்த்தத்தில். புரிஞ்சது? என் இளங்கொங்கைகள் மாமணி வண்ணர் திறத்தவாய் வளர்கின்றவே. பெருமானை மார்போடு அணைத்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசையில் வளர்ந்து கொண்டு போகிறதுன்னு சாதாரண அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசனம் படிக்கலாமா? காமன் தனக்கு முறையல்லேன் கடல் வண்ணனார் மாமணவாளர் எனக்கு தானும் மகன் சொல்லில் யாமங்கள் தோறு எரி வீசும் என் இளங்கொங்கைகள் மாமணி வண்ணர் திறத்தவாய் வளர்கின்றவே. ஸ்ரீமதே ராமானுஜாய.